குலதெய்வத்தை நினச்சி நம்ம வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடலாமான்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்குங்க. அந்த சந்தேகமே வேணாம். பொதுவாக நம்ம பூஜை அறையிலலாம் ஒரு காமாட்சி விளக்கு ஒன்று தினமும் ஏற்றி வழிபடுவோம் இல்லையா? அதே மாதிரி அந்த காமாட்சி விளக்கு பக்கத்தில் ஒரு மண் அகல் விளக்கில் இழுப்பு எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஏற்றுங்கங்க. குலதெய்வத்தை ஆக்ரஷ சக்தியும் குலதெய்வத்துக்கு விருப்பமான தீப எண்ணெயும் எதுன்னு பார்த்தீங்கன்னா இழுப்ப எண்ணெய் தாங்க. அந்தமாரி இந்த இழுப்ப எண்ணெயை ஊற்றி காலையிலையும் சாயந்தரமும் மனசார குலதெய்வத்தை வேண்டி தினமும் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. எப்பேற்பட்ட ஆபத்துலேருந்தும் நம்மளை காப்பாற்றி மலை போல கஷ்டங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள் வந்தாலும் பனி போல் அதை நீக்கி நம்மளை அப்படியே அரணாக இருந்து பாதுகாக்குங்க. நீங்கள் தொடர்ந்து இதை செஞ்சு கும்பிட்டு பாருங்கள். அப்புறம் பாருங்கள் என்னென்ன அதிசயங்கள்லாம் நடக்குதுன்னுட்டு.